நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு பயிற்றுனர் தேர்வு. இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு, குறிப்பாக பேப்பர் டூ தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல இறுதி கட்ட திருப்புதலாக மெயினா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட் வைஸா அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு பயிற்சியானது கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது உங்களுக்கு புது கவிதை, ஸோ இதனுடைய தகவல்கள், அதே மாதிரி தமிழ் சிறுகதைகள், ஸோ இதனுடைய தகவல்கள் இறுதி கட்ட திருப்புதலுக்காக நூற்று ஐம்பது வினாக்களும் விடைகளும் இந்த பகுதியில பார்க்க போறோம். ஒவ்வொரு பகுதிகளுமே உங்களுடைய கற்றல் அறிவுகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்களாக இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்திருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதுல ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல நமது குழுவை தொடர்பு கொண்டு பெற்று சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். முதல் வினாவானது உதய நிழல் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? உதய நிழல் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் வைத்தீஸ்வரன். கருப்பு மலர்கள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் காமராஜர். கனவு பிளஸ் கற்பனைகள் is equal to காகிதங்கள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் மீரா மீ ராஜேந்திரன். செந்நெல் வயல்கள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் குருவி கரம்பை சண்முகம். வெளிச்சங்கள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் வானம்பாடி கவிஞர்கள். காமரூபம் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? தமிழ்நாடன். தீர்த்த யாத்திரை என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் கலாபிரியா. தீர்த்த யாத்திரை என்பது கலாபிரியாவினுடைய படைப்பு. சோ அதே மாதிரி காட்டுவாத்து, புது குரல்கள், வழி துணை போன்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? காட்டுவாத்து, குரல்கள், புது குரல்கள், வழித்துணை போன்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் பிச்சமூர்த்தி. கோடை வயல் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? கோடை வயல் என்பது வேணுகோபால், வேணுகோபால் அவர்களுடைய புது கவிதை தொகுப்பு. காணிக்கை என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் ராமலிங்கம். வரும் போகும் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் சி மணி, சி மணியினுடைய புது கவிதை தொகுப்பு வரும் போகும். நீல பத்மநாபன் கவிதைகள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்?
எழுத்து பிரசுரத்தினுடைய படைப்பு நீல பத்மநாபன் கவிதைகள். கண்ணீர் பூக்கள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? மு மேத்தா. கண்ணீர் பூக்கள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் மு மேத்தா. கண்ணாமூச்சி என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் நிர்மலா விஸ்வநாதன். யுக ராகங்கள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? மேமன் கவி. கைப்பிடி அளவு கடல் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் தருமு சிவராமு. ஸ்நேக புஷ்பங்கள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் வானம்பாடி கவிஞர்கள். பதியங்கள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? பொன்மணி. தரிசனம் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் தரிசனம் ஜெகநாத ராஜா. ஜெகநாத ராஜா தான் தரிசனம் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர். சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் காமராசன். மீட்சி விண்ணப்பம் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் மீட்சி விண்ணப்பம் வந்து தீசோ வேணுகோபாலன். நேயர் விருப்பம் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? அப்துல் ரஹ்மான். நேயர் விருப்பம் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் அப்துல் ரஹ்மான். கோழி குஞ்சுகளும் பன்றி குட்டிகளும் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? கோதண்டம். மௌன சிறகுகள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் முத்து வீரப்பன். மகா கவியம் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? நா காமராசன். ஓ ஜவஹர்லால் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? வீரையன். வெள்ளை ரோஜா என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? தேனரசன். தீவுகள் கரையேறுகின்றன என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? ஈரோடு தமிழன்பன். சிவப்பு நிலா என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் சூரியகாந்தன். வளைகள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் மூர்த்தி. ஆகாய கங்கை என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? முத்துராமலிங்கம். அலையும் நுரையும் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் அழகர் சாமி. கீழை காற்று என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? கனல். திருத்தி எழுதிய தீர்ப்புகள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் வைரமுத்து. திருத்தி எழுதிய தீர்ப்புகள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? வைரமுத்து அவர்கள். மாற்றாங்கே என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? மாற்றாங்கே என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் கலாப்பிரியா. ஊமை கருத்துக்கள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்?
ஊமை கருத்துக்கள் என்ற புதுக்கவிதை தொகுப்பின் ஆசிரியர் எழுச்சி கவி. நெருஞ்சி என்ற புதுக்கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? மீனாட்சி. நெருஞ்சி என்ற புதுக்கவிதை தொகுப்பின் ஆசிரியர் மீனாட்சி. சுடுபூக்கள் என்ற புதுக்கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? மீனாட்சி. வேதனைகள் என்ற புதுக்கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? வேதனைகள் என்ற புதுக்கவிதை தொகுப்பின் ஆசிரியர் சுப்பிரமணியன். புது கணக்கு என்ற புதுக்கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? பலராமன். அம்மா அம்மா என்ற புதுக்கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? தமிழ்நாடன். இன்குலாப் கவிதைகள் என்ற புது கவிதை தொகுப்பை உருவாக்கியவர் யார்? இன்குலாப். ஆக்டோபஸும் நீர்ப்பூவும் என்ற புது கவிதை தொகுப்பிற்கு உரிமையானவர் ஆறு கவிஞர்களினுடைய தொகுப்பு. கண்ணன் என் தம்பி என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் சண்முக சுப்பையா. சண்முக சுப்பையா தான் கண்ணன் என் தம்பி என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர். அமர வேதனை என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? வள்ளிக்கண்ணன். நீ இன்று இருந்தால் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? சிசு செல்லப்பா. மாற்று இதயம் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? சிசு செல்லப்பா. இலவசத்திற்கு ஒரு விலை என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? வாணியம்பாடி கல்லூரி மாணவர்களுடைய தொகுப்பு இலவசத்திற்கு ஒரு விலை. திவ்ய தரிசனம் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? கிருஷ்ணமூர்த்தி. மயன் கவிதைகள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் சுப்பிரமணியம். ஊர்வலம் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? மேத்தா. ஊர்வலம் என்பது மேத்தாவினுடைய புது கவிதை தொகுப்பு. பகல் நேரத்தில் இரவுகள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? முனுசாமி. கட்டுமரங்கள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? கட்டுமரங்கள் என்பது தனஞ்சயன் அன்னுடைய படைப்பு. குளித்து கரையேறாத கோபியங்கள் தேவ தேவனுடைய புது கவிதை தொகுப்பு. நட்சத்திர பூக்கள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் தமிழ்நாடன். பொன்னிலன் கவிதைகள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? பொன்னிலன். தீபங்கள் எரியட்டும் தீபங்கள் எரியட்டும் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? அப்துல் ரகுமான் முதலான எழுவர்களுடைய தொகுப்பு தீபங்கள் எரியட்டும் என்ற புது கவிதை தொகுப்பு. கண்ணாடி உள்ளிருந்து என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் தருமு சிவராமு அவர்கள். அன்று வேறு கிழமை என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் ஞானக்குத்தன். அன்று வேறு கிழமை என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் ஞானக்குத்தன்.
தோணி வருகிறது, தோணி வருகிறது என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் தமிழ் அன்பன். விதி என்ற புது கவிதை பல கவிஞர்களின் தொகுப்பு. இதை தொகுத்தவர் யார்? தாபி செல்வம். விதி என்பது ஒரு புது கவிதை, இது பல கவிஞர்களுடைய தொகுப்பு. இதை தொகுத்தவர் தாபி செல்வம். மௌனத்தின் நாவுகள், மௌனத்தின் நாவுகள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? அபி. மௌனத்தின் நாவுகள் அபி. பால்வீதி அப்துல் ரஹ்மானுடைய புது கவிதை தொகுப்பு. விழி ஜன்னல்களின் பின்னால் இருந்து என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? வெளி ஜன்னல்களின் பின்னால் இருந்து என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? சிங்கப்பூர் இளங்கோவன் அவர்கள். அந்தர நடை என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? அபி. ஓர் அப்நார்மலின் முனங்கள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? இலசை அருணா அவர்கள். விடியல் விழுதுகள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? விடியல் விழுதுகள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் தமிழ் அன்பன். நீருக்கு தாகம் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் வாணியம்பாடி கல்லூரி மாணவர்கள். ஒட்டுப்புல் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? ஒட்டுப்புல் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் பஞ்சு. வாணியம்பாடி கல்லூரி மாணவர்கள் உடைய தொகுப்பு நீருக்குள் தாகம். சோ இதை மெயினா தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? இதுதான் என்பது புவியரசு. சர்ப்பயாகம் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? சிற்பி பாலசுப்பிரமணியம் அவர்கள். சிற்பி. நடுநிசி நாய்கள், நடுநிசி நாய்கள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்?
நாய்கள் நடுநிசி நாய்கள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்?
பசுவையா.
பசுவையா.
தாலாட்டு கேட்காத தொட்டில்கள், தாலாட்டு கேட்காத தொட்டில்கள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்?
தாலாட்டு கேட்காத தொட்டில்கள், தாலாட்டு கேட்காத தொட்டில்கள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்?
பா பிரியா. தாஜ் மகாலும் ரொட்டி துண்டும், தாஜ் மகாலும் ரொட்டி துண்டும் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் காமராசர். சரிங்களா? இவர்தான் சகாராவை தாண்டாத ஒட்டகங்களினுடைய ஆசிரியர். எண்ணக்கோடுகள் என்ற புது கவிதையின் ஆசிரியர் மாலதி அறிந்திரன். கண் சிமிட்டும் கல்லறைகள், கண் சிமிட்டும் கல்லறைகள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் பாப்பிரியா. பனியால் பட்ட பத்து மரங்கள், பனியால் பட்ட பத்து மரங்கள் என்ற புது கவிதை நூலின் ஆசிரியர் திரிசடை. மீறல் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் புவியரசு. மீறல் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் புவியரசு. வெள்ளை இருட்டு என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் இன்குலாப்.
வெள்ளை இருட்டு என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் இன்குலாப். மூன்று என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? நகுலன் அவர்கள். மூன்று என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் நகுலன். மண்ணின் மாண்பு தமிழ்நாடனுடைய புது கவிதை தொகுப்பு. ஊசிகள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? மீ ராஜேந்திரன் மீரா. அந்தி என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? துரை சீனிசாமி. பசப்பல் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? கே ராஜகோபால். கனகாம்பரமும் டிசம்பர் பூக்களும் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? சக்தி கனல். முறையீடு என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? சுப்பையன் அவர்கள். ஒளிச்சேர்க்கை என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? சி மணி. நீரை தேடும் வேர்கள், நீரை தேடும் வேர்கள் என்ற புது கவிதை தொகுப்பை உருவாக்கிய ஆசிரியர் கீழ்கண்டனவற்றுள் யார்? துரை பாண்டியன் அவர்கள். நாற்றங்கால் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? தலை ஞாயிறு இலக்கிய அமைப்பினுடைய தொகுப்பு. கூட்டுப்புழுக்கள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் கங்கை கொண்டான். ஆகஸ்டும் அக்டோபரும் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் பரிணாமன். வேலி மீறிய கிளை என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் நாரணோ ஜெயராம் அவர்கள். முட்கள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? மு கனகராஜ். உயரும் கைகள் என்ற புது கவிதை தொகுப்பின் ஆசிரியர் வேலுப்பிள்ளை அவர்கள். புள்ளியை அடுத்து வெள்ளம் வருகிறது என்ற அறிவிப்புடன் தனது கவிதைகளை தொகுத்து திருநெல்வேலியிலிருந்து வெளியிட்டவர் யார்? கலாபிரியா. சென்னை பச்சையப்பன் கல்லூரியைச் சேர்ந்த நான்கு மாணவர்கள் சென்னை பச்சையப்பன் கல்லூரியைச் சேர்ந்த நான்கு மாணவர்கள் கீழ்கண்ட எந்த தொகுப்பை பிரசுரித்தார்கள்? கதம்பம். கதம்பம் என்பது சென்னை பச்சையப்பன் கல்லூரியைச் சேர்ந்த நான்கு மாணவர்களின் புது கவிதை தொகுப்பு. ராஜபாளையத்திலிருந்து பலராமனின் கவிதைகளை கொண்ட ஒரு சிறிய தொகுப்பு எந்த பெயரில் வெளிவந்ததுன்னா ரசிகன். ராஜபாளையத்திலிருந்து பலராமனினுடைய கவிதைகளை கொண்ட ஒரு சிறு தொகுப்பானது ரசிகன் என்ற பெயரில் வெளியானது. வானம்பாடி இயக்கத்தை சேர்ந்த கவிஞர்களின் படைப்புகளை தொகுத்தவர் பாலா. வானம்பாடி இயக்கத்தைச் சேர்ந்த கவிஞர்களின் படைப்புகளை தொகுத்தவர் பாலா. பெங்களூருவில் இருந்து ராமசாமி என்பவர் கீழ்கண்ட எந்த தலைப்பில் தனது கவிதைகளை தொகுத்து வெளியிட்டார்? சப்தங்கள்.
தெருவிளக்கு என்ற சிறுகதையை எழுதியவர் புதுமை பித்தன். புது செருப்பு கடிக்கும் என்ற சிறுகதையை எழுதியவர் ஜெயகாந்தன். எங்கிருந்தோ வந்தாள் என்ற சிறுகதையை எழுதியவர் மௌனி. தண்ணீர் என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? பசுவையா. பூலோக ரம்பை என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? பாரதியார். பழியும் பாவமும் என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? மூவா மு வரதராஜன். தண்டனை யாருக்கு என்ற சிறுகதையை எழுதியவர் கல்கி. விடுதலை என்ற சிறுகதையை எழுதியவர் அகிலன். அக்னி பரீட்சை என்ற சிறுகதைக்கு உரிமையானவர் ஜெயகாந்தன். தி ஜானகிராமன் எழுதிய சிறுகதைகளுள் பொருந்தாதது எது? குரட்டை ஒலி. இது மூவாவினுடையது. தேவர் குதிரை, கோபுர விளக்கு, கொட்டு மேளம். சோ இது ஃபுல்லா பொருந்தக்கூடியது. சிறுகதை மன்னன் புதுமை பித்தன். சிறுகதை மன்னன். பொருத்துக. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் இணைக்க. புனர்ஜென்மம் புனர்ஜென்மம் ராசகோபாலன். கணையாழியின் கனவு கல்கி. நட்சத்திர குழந்தைகள் பி எஸ் ராமையா. சாவில் பிறந்த சிருஷ்டி மௌனி. ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. மறுபடியும் பொறுத்துக. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் இணைக்க. உண்மையான தரிசனம் லாசா ராமாமிர்தம். தவம் தவம் என்பது சிவசங்கரி. அத்தை மகள் அத்தை மகள் வள்ளிக்கண்ணன். மாங்காய் தலை நா பிச்சமூர்த்தி. ஆப்ஷன் ஏ சரியான விடை. கீழ்கண்டனவற்றுள் கூபா ராஜகோபாலனின் முதல் சிறுகதை எது? கீழ்கண்டனவற்றின் கூபா ரா கூபா ராஜகோபாலனின் முதல் சிறுகதையானது ரூனிசா ரூனிசா. புதுமை பித்தன் எழுதிய சிறுகதைகளுள் பொருந்தாதது எது? தேவன் வருவாரா. வேதாளம் செல்லும் சரி வேதாளம் சொன்ன கதை காஞ்சனை காலனும் கிழவியும் புதுமை பித்தன் எழுதிய சிறுகதை. மௌனி எழுதிய சிறுகதை இவற்றில் பொருந்தாதது எது? பணம் பிழைத்தது. அறிஞர் அண்ணா எழுதிய சிறுகதைகள் இவற்றில் பொருந்தாதது நிலவிலே பேசுவோம் என்பது. செவ்வாழை, தஞ்சை வெல்ச்சி, பிடி சாம்பல். சோ இது இவருடைய சிறுகதை படைப்பு. தமிழின் முதல் சிறுகதை தொகுப்பு எது? மங்கையர்க்கரசியின் காதல்.
தமிழின் முதல் சிறுகதை தொகுப்பு. தமிழின் முதல் சிறுகதை தொகுப்பு. ஸோ இங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு புது கவிதையாக இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறுகதையாக இருக்கட்டும், ஸோ எதுவாக இருந்தாலும் சரி நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்களை அப்படியே பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஒவ்வொன்றுமே உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கக்கூடிய வகையில் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். தமிழின் முதல் சிறுகதை மங்கையர்க்கரசியின் காதல். தி ஜானகிராமன் எழுதிய சிறுகதைகளுள் இவற்றில் பொருந்தாதது உத்திர ராமாயணம். சோ ஒரு துளி மயக்கம், சக்தி வைத்தியம், சிலிர்ப்பு, இது போல தீஜாவினுடைய சிறுகதை தொகுப்பு. கி ராஜ நாராயணன் எழுதிய சிறுகதைகளுள் பொருந்தாதது மனத்தேர். மனத்தேர் என்பது இவருடைய படைப்புகளில் பொருந்தாததாக கூறப்படுகிறது. சோ மத்தது பாருங்க, அம்மா பிள்ளை, அப்பா பிள்ளை, நாற்காலி. சோ இது ஃபுல்லா இவருடைய படைப்பாகத்தான் நம்ம கருதுகிறோம். புதுமை பித்தன் எழுதிய சிறுகதைகளுள் பொருந்தாதது எதிரொலியால். தமிழ் சிறுகதையின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் வாவேசு ஐயர். தமிழ் சிறுகதையின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் வாவேசு ஐயர். ஜெயகாந்தன் எழுதிய சிறுகதைகளுள் பொருந்தாதது இலவு காத்த கிளி, யுவசக்தி, உண்மை சுடும், இனிப்பும் கரிப்பும் ஜெயகாந்தனுடைய சிறுகதை தொகுப்பு. பொருந்தாதது இலவு காத்த கிளி, ஜெயகாந்தன் எழுதிய சிறுகதை. சோ மறுபடியும் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ரோஜா, சோ மாலை மயக்கம், சர்க்கரம் நிற்பதிலே, ஒரு பிடிச்சோறு இவருடைய படைப்பு. புதுமை பித்தன் எழுதிய சிறுகதைகளுள் பொருந்தாதது குளத்தங்கரை அரச மரம். சோ மத்ததெல்லாம் அவருடைய படைப்பு. தி ஜானகிராமன் பொறுத்துக, அவளும் உமியும், லா ச ராமாமிர்தம் ஜனனி, சிசு செல்லப்பா சுதந்திர தாகம், சுந்தர ராமசாமி அக்கறை சீமையிலே. ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. வள்ளிக்கண்ணன் எழுதிய சிறுகதைகளுள் பொருந்தாதது எது? முள்ளும் ரோஜாவும். முள்ளும் ரோஜாவும் என்பது வள்ளிக்கண்ணன் எழுதிய சிறுகதைகள் தொகுப்பில் பொருந்தாதது. சோ மற்றபடி கவிதை வாழ்வு, அதே மாதிரி தத்துவ தரிசனம், கல்யாணி, சோ இவருடைய படைப்பு. தமிழ் சிறுகதையின் தூண் என்று அழைக்கப்படக்கூடியவர் புதுமை பித்தன். பொறுத்துக, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் இணைக்க. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் இணைக்க. உவமை நயம் வள்ளிக்கண்ணன். உவமை நயம் வள்ளிக்கண்ணன். தீ பரவட்டும் அறிஞர் அண்ணா. தேவன் வருவாரா ஜெயகாந்தன்.
பவள மல்லிகை, பவள மல்லிகை கிவா ஜெகநாதன். ஆப்ஷன் டி சரியான விடை. அறிஞர் அண்ணா எழுதிய சிறுகதைகளில் பொருந்தாதது சோற்றிலே மிதந்த செந்தாமரை. சோற்றிலே மிதந்த செந்தாமரை என்பது பொருந்தாதது. புலி நகம், சோ புலி நகமாக இருக்கட்டும். சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உடையார் உள்ளம், அதே மாதிரி சொல்வதை எழுதேண்டா, இது ஃபுல்லா இவருடைய சிறுகதை தொகுப்பு. சோ அடுத்து பொறுத்துக பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் இணைக்க. பால் வண்ண பிள்ளை புதுமை பித்தன், ஒளி பறவை சிற்பி, செவ்வாழை அறிஞர் அண்ணா, அழியாச்சுடர் மௌனி. நேருக்கு நேராகவே விடை கொடுத்திருக்கோம். சிறுகதையின் சாதனை என்று அழைக்கப்படக்கூடியவர் நாப்பி அவர்கள், நா பிச்சமூர்த்தி. தமிழ்நாட்டின் சர் வால்டர் ஸ்காட் என்று அழைக்கப்படக்கூடியவர் கல்கி. நா பிச்சமூர்த்தி எழுதிய சிறுகதைகளுள் பொருந்தாதது கோபுர விளக்கு, பதினெட்டாம் பெருக்கு, அதே மாதிரி வந்து ஐம்பரும் வேஷ்டியும், மாங்காய் தலை. நாப்பியினுடைய சிறுகதை தொகுப்பு. பொறுத்துக பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் இணைக்க. சம்மதங்கள், சம்மதங்கள் ஜெயகாந்தன், தோழி பாலகுமாரன், இரைகள், இரைகள் என்பது முத்துசாமி, அன்னையும் பிதாவும் ராஜாஜி, அன்னையும் பிதாவும் ராஜாஜி. ஆப்ஷன் ஏ சரியான விடை. சிசு செல்லப்பா எழுதிய சிறு கதைகளுள் பொருந்தாதது எது? சிசு செல்லப்பா எழுதிய சிறு கதைகளில் பொருந்தாதது எது? சந்திர காந்தக்கல் என்பது சிசு செல்லப்பா எழுதிய சிறு கதைகளுள் பொருந்தாதது. சரசாவின் பொம்மை, அறுபது, மணல் வீடு. சோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சிசு செல்லப்பாவினுடைய சிறுகதைகளின் தொகுப்பு. ராஜாஜி எழுதிய சிறு கதைகளுள் பொருந்தாதது சரசாவின் பொம்மை. இது வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்ற, சிசு செல்லப்பாவின் படைப்பு சரசாவின் பொம்மை. அப்ப ராஜாஜி எழுதிய சிறுகதை எது? அரியா குழந்தை, அன்னையும் பிதாவும், நிரந்தர செல்வம். சோ இது ஃபுல்லா ராஜாஜியினுடைய படைப்பு. சரசாவின் பொம்மை என்பது சிசு செல்லப்பா. அப்ப இங்க தவறானது என்னது? சோ இதுதான். மறுபடியும் பொறுத்துக பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் இணைக்க. ஆற்றங்கரை பிள்ளையார் புதுமை பித்தன், ஆற்றங்கரை பிள்ளையார் புதுமை பித்தன். அப்பு அகலியை, அகலியை கூபா ராஜகோபாலன், அன்பளிப்பு கு அழகிரிசாமி, கதவு ராஜநாராயணன். சோ ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. தீஜா தி ஜானகிராமன் எழுதிய சிறு கதைகளுள் பொருந்தாதது எது? கன்னிமை. அப்ப பிடி கருணை, கொட்டு மேளம், யாதுமூரே இவருடைய சிறுகதை தொகுப்பு.
நிலைத்த செல்வம் கல்வி செல்வம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? நிலைத்த செல்வம் கல்வி செல்வம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் பி எம் முத்து. சட்டை என்ற சிறுகதையின் ஆசிரியர் ஜெயகாந்தன். மூக்கப்பிள்ளை வீட்டு விருந்து என்ற சிறுகதையின் ஆசிரியர் புதுமை பித்தன். நேர்மை என்ற நூலின் ஆசிரியர் நேர்மை என்ற நூலின் ஆசிரியர் ராமசாமி. பழிக்கு பழி என்ற சிறுகதையின் ஆசிரியர் தானா சேனாதிபதி. ஒவ்வொரு கல்லாய் நூலின் ஆசிரியர் கந்தர்வன். கொடை குணம் நூலின் ஆசிரியர் கலனியூரன். கிளி பேசுகிறது என்ற நூலின் ஆசிரியர் யார்? விந்தன். அடித்தளம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் ஜி குப்புசாமி. ஜி குப்புசாமி என்பது அடித்தளம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் ஜி குப்புசாமி. ஓர் உல்லாச பயணம் என்ற நூலின் ஆசிரியர் வாணிதாசன். ஓர் உல்லாச பயணம் என்பது வாணிதாசனுடைய படைப்பு. ஆவணம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் ஆவணம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் நா பழனியப்பன். நா பழனியப்பன் ஆவணம் என்ற சிறுகதையின் ஆசிரியர். கோவிற்கிழார் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? சே கோவூர்கிழார் என்ற சிறுகதையின் ஆசிரியர் சே சுந்தரராசன். சுந்தரராசன் என்பவர்தான் கோவூர்கிழார் என்ற சிறுகதையின் ஆசிரியராக அறியப்படக்கூடியவர். கீழ்கண்டனவற்றுள் தவறானவற்றை தேர்வு செய்க. சோ மொத்தமாக நான்கு கூற்றானது நம்ம கொடுத்திருக்கிறோம். சோ அந்த நான்குல தவறானது எது? முதல் கூற்று பாருங்க. கோவை வாணியம்பாடி நண்பர்கள் விலையில்லா கவிமடல் என்ற தங்கள் கவிதை வெளியீட்டை இலவசமாக விநியோகித்து வழிகாட்டினார்கள். சரியான கூற்று. ஊத்துக்குளி மேகங்கள் வெளியீடாக பரணி கவிதைகள் என்ற தொகுப்பு வெளிவந்தது. சரி. சென்னை புதுமலர் இலக்கிய வட்டம் அலைகள் என்ற மினி கவிதை தொகுப்பை தயாரித்து வெளியிட்டது. சோ இதுவும் சரி. அப்ப தவறானது என்னது? Option B. Gobichettipalayam Nagarasan Mahaprabhu என்ற பெயரில் விலையில்லா இரு மாத ஒரு முறை இலக்கிய இதழை தயாரித்து வெளியிட்டார் என்பது தவறானது. So answer. விவேக சித்தன் என்ற மனிதாபிமான இலக்கிய இதழை தயாரித்து வெளியிட முன் வந்தது கீழ்கண்டனவற்றுள் யார்? பெருந்துறை இலக்கிய வாசகர் மன்றம். ஆப்ஷன் ஏ பெருந்துறை இலக்கிய வாசகர் மன்றம். சோ இந்த பகுதியில நூற்று ஐம்பத்தி நான்கு கொஸ்டின் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் பார்த்திருக்கோம். சோ அந்த நூத்தி ஐம்பத்தி நான்கு கொஸ்டினுக்கு ஆன்சரும் நம்ம என்ன செஞ்சாச்சு, பார்த்தாச்சு. ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போக மெயினான சப்ஜெக்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக டிஆர்பியோட பேட்டர்ன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம், full model test one fifty question வந்து பார்த்தீங்கன்னா மேஜர்லையும் தேர்ட்டி கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யறோம் உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டாக கொடுக்கக்கூடிய இந்த பகுதியை பயன்படுத்திக்கோங்க. கரெக்டாக பிப்ரவரி இரண்டுல இந்த தேர்வு நம்ம என்ன செய்றோம் கொடுக்குறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த யூஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் ஒரு முழுமையான திருப்தி, அனைத்து டாபிக்குமே நம்ம ப்ராக்டிஸ் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அதற்கான வினாக்களையும் நம்ம தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழு வழங்கக்கூடிய பயிற்சி தேர்வுகளை பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டும் வரை சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்துக. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை பயன்படுத்தி சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.